ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. அரக்கோணம் ராஜாத்திய சோழ மத்திய தொழில் பாதுகாப்பு படையில் சேர்வதற்கான போலி சான்றிதழ்கள் அளித்த அசாம் மாநிலத்தை சேர்ந்த இரு பெண்கள் உட்பட 8 பேர் மீது வழக்கு பதிவு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த தக்கோலத்தில் செயல்பட்டு வரும் மத்திய அரசான் ராசாத்திய சோழ மத்திய தொழில் பாதுகாப்பு படை மண்டல பயிற்சி மையத்தில் நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் இருந்து CISF படையில் சேர்வதற்காக தேர்வு செய்யப்படுவார்கள். இங்கு ஆண் பெண் வீரர்கள் இந்த பயிற்சி மையத்தில் 2500 பேர் ஒரே நேரத்தில் பயிற்சி அளிக்கப்பட்டு இடமாக மையம் அமைந்துள்ளது. இந்த பயிற்சி மையத்தில் சேர்வதற்காக விண்ணப்பித்த அனைவரது சான்றிதழ்களும் சரிபார்த்தபோது அசாம் மாநிலத்தில் சில்சார் மாவட்ட பகுதியிலிருந்து தேர்வு செய்யப்பட்டு வந்த KM Nisha, Kataria Ruchita தேவி ஆகிய இரு பெண்கள் மற்றும் அதே மாவட்டத்தை சேர்ந்த அஜய் யாதவ், முகேஷ் மௌரியா, சந்திரிகா சிங், அமித் குமார், MD Tanveer, Narendra Singh ஆகிய 8 பேருடைய சான்றுகள் போலி என்பது தெரியவந்தது. இதையடுத்து 8 பேர் மீது CISF மண்டல பயிற்சி மைய ஆய்வாளர் ராஜேஷ் தக்கோலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்து இந்த வழக்கை அசாம் மாநிலத்திற்கு மாற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர்.